பல அரசியல் கட்சிகள் கச்சத்தீவு பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எண்ணி பார்க்க வேண்டும். 1974ஆம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திமுக ஆட்சி. மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரசும் திமுகவும் ஆண்டு கொண்டிருந்தன. 1974 நம்முடைய இந்தியாவுக்கு உட்பட்ட தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கின்ற கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும். ஆனால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். 2008ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்டு எடுப்பதற்காக உச்ச நீதிமன்றத்திலே அம்மாவே வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்திலே திமுக ஆட்சி. அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்று நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த முயற்சி எடுத்தார்கள். 2011ஆம் ஆண்டு வருவாய்த்துறையின் மூலமாக அம்மா போட்ட வழக்கிலே அதை இணைக்கப்பட்டது. 2014 மத்தியிலே ஆட்சி மாற்றம், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது. மாண்பு அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். பிறகு பாரத பிரதமர் அவர்களை நேரிலே சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும், தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அம்மா அவர்கள் பிரதமரிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. இப்பொழுது மத்தியிலே ஆட்சி செய்கின்றவர்களும் இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் கச்சத்தீவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பேசுவதற்கு என்ன இருக்கின்றது என்று தெரியவில்லை. 10 ஆண்டு காலமாக இது கிடப்பிலே போட்டுவிட்டு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அன்றைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களிடத்திலே நேரடியாக கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார்கள். ஆனால் அதற்கு தீர்வு காணவில்லை. இன்றைக்கு அரசியல் சூழ்நிலையின் காரணமாக வருகின்ற தேர்தலிலே வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைக்கு கச்சத்தீவு பிரச்சனை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு போராடி கொண்டு இருந்த ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
வேற எந்த கட்சிக்கும் இந்த தகுதி கிடையாது. உண்மையிலேயே நம்முடைய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார் என்று நன்றாக தெரியும். நம்முடைய மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற பொழுது இலங்கை கடற்படையால் பல முறை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தி வைத்து அவர்களை சிறையிலே இலங்கை அரசாங்கம் சிறையிலே அடைத்தது. அப்பொழுதெல்லாம் இந்த மீனவர்கள் பற்றி கவலைப்படவில்லை, கச்சத்தீவை பற்றி மத்திய அரசு கவலைப்படவில்லை. இன்றைக்கு தேர்தல் வந்த காரணத்தினாலே அந்த மீனவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைய தினம் கச்சத்தீவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் மீனவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அதிமுக அரசு இன்றைக்கு வருவாய்த்துறை வழக்கு இருந்து கொண்டிருக்கின்றது உச்சநீதிமன்றத்திலே. அம்மா போட்ட வழக்கு மறைவுக்கு பிறகு அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் நாங்கள் இணைத்திருக்கின்றோம், இடம்பெற்றிருக்கின்றார். அதற்கு பதில் மனு போட வேண்டும், அபிடேட் போட வேண்டும். அந்த அபிடேட்டிலே கச்சத்தீவை இலங்கையை தார பார்த்ததை மீண்டும் மறுபரிசீலனை செய்வோம் என்று அந்த அபிடேட்டிலே போடுங்க. போட்டாவே நமக்கு கச்சத்தீவு இந்தியாவோடு இணைக்கப்படும். நம்முடைய மீனவர்களுக்கு அங்கே வலைகளை உலர வைக்க, அங்கே மீனவர்கள் ஓய்வு எடுக்க, அந்த பகுதியிலே மீன் பிடிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இனியாவது செய்யுங்கள் பார்க்கலாம். 10 ஆண்டு காலம் கழித்துவிட்டு இதை கச்சத்தீவு பற்றியே எதுவும் பேசாமல் இப்பொழுது திடீரென்று மீனவர்கள் மீது ஒரு கரிசனம் வந்து அக்கறை வந்து வாக்குகளை அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசிக்கொண்டு இருப்பது வேடிக்கையாக இருக்கு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன்.